எந்த நேரத்திலும் உங்களுக்கு ஒரு இழிச்சொல் வருகிறது என்றால், உங்களை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால், உங்களை கேலி செய்கிறார்கள் என்றால், அது எல்லாம் ஈசனுக்கே ஈசனுக்கே. சிவன் என்று சொல்லும் போதுதான் என் உடல் நடுங்கும், எனது கண்களில் நீர் அருவியாக கொட்டும், அதை என்னால் அடக்க முடியாது. தடுமாறி நின்றிருந்தாலும் சிவபெருமானே என்று சொல்லும் போது என்னை மீண்டு எழ வைத்தாய். இன்ப துன்பம் எது வந்தாலும் உன் பெயர் மட்டுமே எனது நாவில் வந்தது. எனது எலும்பு சதை குருதி எல்லாம் உனது நாமத்தை சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும் என்று உருகி துடித்தது. அது உண்மையாக இருந்தது. எனது உள்ளிருக்கும் உள்ளம் எப்பொழுதுமே உன்னையே காண வேண்டும், உன் நாமத்தையே சொல்ல வேண்டும், வாயார பாட வேண்டும் என்று ஏங்கி தவித்தது. உன்னை தவிர நான் வேறு யாரை போய் சரணடைவது? உன் மந்திரத்தை தவிர வேறு எந்த மந்திரத்தை நான் உரைப்பது? உன்னை தவிர நான் வேறு யாரை வழிபடுவது? இன்னும் சொல்ல போனால் எனக்கு வேறு வாய்ப்பே இல்லை. உண்மை தெய்வம் உன்னை தவிர வேறு ஒருவரையும் நான் சரணடைய. மனமென்று ஒன்று உண்டா என்று தேடி அலைந்த போது அந்த மனமே நீதான் என்று உணர்ந்து கொண்ட தருணம் அது. சிவபக்தி அப்படிங்கிறது நம்மை நெறிப்படுத்துவது. சிவபக்தி என்பது நம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பது. சிவபக்தி என்பது நம்மை யார் என்று உணர வைப்பது.